Welcome to our channel. இது வந்து இந்த பதிவு வந்து ரொம்ப முக்கியமான பதிவு. நான் ஏற்கனவே ஒரு தடவை போட்டிருக்கேன். இது வந்து இன்றைக்கி நான் எதுக்காக போடுறேன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வந்து சனிக்கிழமை அமாவாசை, பங்குனி அமாவாசை. சனிக்கிழமை பங்குனி அமாவாசை. அது இல்லாத கிரகண காலம் நாளைக்கு. கிரகண காலம் வந்து நாளைக்கு டைமிங்ஸ் வந்து 2:30லேருந்து கிட்டத்தட்ட 6 o'clock வரைக்கும் இந்த கிரகண காலம் இருக்குது. அதில் வந்து உச்சக்கட்ட காலமாக 4:30ன்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டுட்டு கிரகண காலம் முடிஞ்சதும் குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு சாமிக்கு, நாளைக்கு அமாவாசையும் கூட வர்றதுனால நீங்கள் ஏதாவது படையல் போடுற பழக்கம் இருக்கிறவங்க முன்னோர்களுக்கு படையல் போடுறதும் இதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை செய்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலேயும் நல்ல பலனை கொடுக்கும். இன்னொன்று, நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டில் இருக்கும். அதுக்காக தான் வந்து இது மெயினாக வந்து இதை இப்போ போடுறது. இது என்னென்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது சாதாரணமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செடி தான் இது. இதை நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடிய செடி இல்லை. ஆனால் எங்கே வேணாலும் இது வளர்ந்துருக்கும். இதை வந்து யாரும் விதை போட்டோ இது பண்ணோ வந்து வளர்க்குறது கிடையாது. இது தானாக வந்து கடவுளால் பூமிக்கு கொடுத்த செடி இது. இதில் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடய இதில் வந்து நான் பார்த்துருக்கேன். இது வந்து பல மருத்துவ, இப்போ குழந்தைங்கள்லாம் கூட சளி பிடிச்சதுன்னா இதை அரைச்சி சாறு கொடுப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து பல மருத்துவத்துக்கும் பயன்படுது, தாந்திரிகத்துக்கும் பயன்படுது இந்த குப்பைமேனி செடி. இது வந்து அவ்வளோ ஒரு நல்ல இது. உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு செடி தான் இது. இது வந்து கிடைச்சிதுன்னா இன்றைக்கி வந்து இதை வந்து எடுத்துக்கோங்க. அது எடுக்கிறது எப்படின்னாக்கா, அதில் வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அந்த செடியோட வேர் மேலே தண்ணியை ஊற்றிட்டு அந்த செடிக்கான ஒரு இதை, அதாவது இந்த குப்பைமேனி வந்து பெண்களுக்கு சமமாக மதிக்கப்படுறது. அதனால் வந்து உன்னை வந்து நல்லதுக்கு பயன்படுத்த போகிறோமா என்னை வந்து எந்த இதுவும் வராத எங்களை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லணும். அது வந்து ஒரு செடியை எடுக்கிறதுக்கு முன்னாடி அது சொல்லி எடுக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. வெளியே சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. மனசார வேண்டிக்கோங்க, நல்லதுக்காக எடுக்கிறேன், எனக்கு நீங்கள் வந்து எல்லாம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியை வந்து நகம் படாமல் எடுக்கணும். நகம் படாமல் எடுத்துட்டு அந்த வேர் எங்கே பாருங்கள் நான் எப்படி பண்ணியிருக்கேன்ட்டுன்னு. இந்த வேரை வந்து, இந்த வேர் தான் ரொம்ப முக்கியம். இந்த வேர் இது வரைக்கும் இருக்கா, இது வரைக்கும் இருக்கா, இதுதான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று தேவைப்படுறது. இந்த வேரை வந்து நான் பாருங்கள் அப்படியே நல்லா சுத்தமாக கழுவிட்டு, சாமியை வேண்டிகிட்டே கழுவிட்டு, இதையும் கழுவிட்டு நம்ம வந்து மஞ்சள் நல்லா தடவிட்டு குங்குமம் வச்சுருக்கேன். இதை வந்து இப்படி பண்ணி வச்சுக்கணும். அதாவது விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு வந்து 6 மணிக்கு மேலே வந்து நீங்கள் இதை வந்து இன்றைக்கே வந்து நீங்கள் வந்து நைட்டுக்கு இதை வந்து இது வரைக்கும், அப்புறம் இது வரைக்கும், இந்த துண்டு வரைக்கும், இந்த துண்டு வரைக்கும் நகம் படாத கட் பண்ணணும். கத்தியில் கட் பண்ணக்கூடாது, கத்திரிக்கோலில் கட் பண்ணக்கூடாது. ஒரு சின்ன கல், எல்லார் வீட்லேயும் இந்த இடிக்கிற கல் இருக்கும், மெட்டல் இருக்கக்கூடாது, கல் தான். கல் எடுத்து அப்படியே வந்து நச்சு இந்த சைஸுக்கு இந்த சைஸு நச்சு அதை வந்து ஒரு பவுல், கண்ணாடி பவுலோ இல்லை பிளாஸ்டிக் பவுலோ, கண்ணாடி பவுலாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த கண்ணாடி பவுலில் வந்து ஒரு 2 ஏலக்காய், ஒரு 2 ஸ்பூன் வந்து கசகசா, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அப்புறம் ரூபா நோட்டு வந்து ஒரு 10 ரூபா நோட்டு 5 ரூபா நோட்டுன்ற கூட இருக்கலாம். அந்த நோட்டை வச்சுட்டு கூடவே ஒரு சின்னதாக தங்கம் ஏதாவது மூக்குத்தியோ ஏதாவது வச்சுருந்தா அதுவும் வைக்கலாம். ஆனால் ரொம்ப முக்கியமானது வந்து கசகசா 2 ஸ்பூனு, ரூபா நோட்டு, ஏலக்காய் 2. இது வந்து மகாலட்சுமிக்கு உண்டான அம்ச பொருட்கள் இது. அதை வச்சுட்டு இந்த வேரை வந்து கட் பண்ண வேரை வந்து ஒரு வேர் வச்சா போதும். நீங்கள் அது இந்த வேர் வந்து பெருசாக இருக்கணும், சின்னதாக இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு சின்னதாக கிடச்சா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்காக தான் நான் இது 2 எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு 2 கிடச்சிதுன்னா ஒன்று வந்து சாமியெல்லாம் நல்லா வேண்டிட்டு அவன் பர்சுலேயோ இல்லை வந்து எந்த இடத்துல நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ நகை வைக்கிறீங்களோ அங்கே வந்து அதே மாதிரி வைக்கலாம். இல்லை பர்ஸில் சும்மாவே கூட வச்சுக்கலாம். இதை இந்த மாதிரி இதை வந்து நான் சொன்ன பொருட்கள்லாம் போட்டு அதில் இதை போட்டுட்டு நாளைக்கு அமாவாசை அப்போ கிரகணம் இருக்கிறதுனால கிரகணம் முடிஞ்சிட்டு, அதுக்காக தான் நான் வந்து இதெல்லாம் சொல்கிறேன். நான் இந்த கிரகணம் முடிஞ்ச காலத்துக்கு அப்புறம் இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு 6 மணிக்கு மேலே சாமிக்கிட்ட விளக்கேற்றி வச்சுட்டு நான் சொன்ன பொருளெல்லாம் வச்சு இந்த வேரை வச்சுட்டு நல்லா கும்பிட்டுட்டு எங்கள் குடும்பம் நல்லா செழித்து வரணும், எந்த கெட்ட இதுவும் நடக்காமல் எங்களுக்கு எப்போவும் பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் வச்சுடுங்க. இதை வந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் வச்சுருக்கலாம். வச்சுட்டு சப்போஸ் அந்த கசகசா ஏதாவது ஆச்சு அப்படின்னா ஒன்றா அதை போட்டுட்டு இந்த வேரை மட்டும் வச்சுட்டு மாற்றிக்கோங்க. அடுத்த அமாவாசைக்கு வந்து நான் சொன்ன என்னென்ன பொருள் சொன்னேன்னா அதை வந்து அடுத்த அமாவாசைக்கு இதை வந்து ஒரு ஆற்றுலையோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுட்டு திருப்பி வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு வேரை வச்சு பண்ணணும். இது தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து முன்னேற்றம் வரும். என்னென்ன குறைக்கெல்லாம் நீங்கள் வேண்டுறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். அப்புறம் முக்கியமாக பாசிட்டிவ் வைப்ரேஷன் எழுதி குடும்பம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு இந்த தாந்திரிகம் கண்டிப்பாக உதவும். இது வந்து பெரியவங்கெல்லாம் சொல்லி கேள்விப்பட்ட ஒன்று தான் நான். அதனால் வந்து எல்லாரும் பயன்பெறணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை நம்ம முதல்ல வளர்த்துக்கணும். அதை நம்ம மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி வளர்த்துக்கிட்டு நம்ம நல்லதே நினச்சி செஞ்சோம்னா கண்டிப்பாக நல்ல பலன் வந்து கடவுள் வந்து இந்த மாதிரி ஒரு மூலிகை மூலியமோ இல்லை ஆட்கள் மூலியமோ நமக்கு செய்வார். இதை வந்து நீங்களும் செய்து வந்து பயன்பெறுங்க. நான் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல நன்மைகள் உண்டாகும். அப்படி பண்ணவங்க வந்து கமெண்ட்டில் தாராளமாக சொல்லலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை கேட்கலாம். இதுதான் இது. இது வந்து இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செடி தான் இது. நமக்கு வேண்டியது இந்த வேர் மட்டும்தான். இந்த செடியை வந்து எங்கே போடலாம் அப்படின்னு கேட்பீங்க. இதுவும் வந்து ஒரு கால்படாத இடத்துல உங்கள் வீட்டில் செடிங்க இருந்தால், மரங்க இருந்தால் அந்த ஓரத்தில் தள்ளி போட்டுடுங்க. இந்த வேர் மட்டும்தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இதை வந்து நீங்கள் பண்ணி பார்த்துட்டு பலன் அடைவீங்கன்னு நினைக்கிறேன். நானும் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயமா இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.